வணக்கம் நண்பர்களே. உங்க வீட்டில் வைத்திருக்கும் ஒவ்வொரு செடியும் உங்க வாழ்க்கையில் நேரடி தாக்கம் கொடுக்கும்னு ஜோதிடம் சொல்லுது தெரியுமா? சில ராசிக்காரர்கள் தவறான செடியை வைத்திருந்தால் பண இழப்பு, நோய், குடும்ப பிரச்சனை வரலாம். ஆனால் சரியான செடியை வைத்தால் செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி எல்லாமே பெருகும். இன்று நம்ம வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த செடிகள் வளர்த்தால் செல்வம் பெருகும் என்பதை தீர்வுகள் உடனும் செல்வம் எவ்வாறு பெருகும் என்ற கோணத்தில் பார்க்கலாம். வீடியோ முடியும் வரை பாருங்க. உங்க ராசிக்கு எந்த செடி பொருந்தும்னு தெரிஞ்சுக்கோங்க. மேஷம் ராசி என்று பார்த்தால் உங்களுக்கான பிரச்சனை அதிக கோபம், செலவுகள் அதிகம், பணம் கையில் நீடிக்காது. நீங்கள் வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி துளசி, செவ்வந்தி, ரோஜா ஆகும். இந்த செடியை வீட்டின் கிழக்கு திசையில் வளர்த்தால் கடன் சுமைகள் குறையும். துணிவு, தன்னம்பிக்கை, வேலை, தொழில் இவற்றில் விரைவான உயர்வு கிடைக்கும். இதற்கு தீர்வு என்று பார்த்தால் வாரம் ஒரு முறை செம்பருத்தி பூவை வீட்டில் பூஜைக்காக பயன்படுத்துங்கள். முருகன் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபாடுகள். ரிஷபம் ராசி என்று பார்த்தால் உங்களுக்கான பிரச்சனை எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் சேமிப்பு குறைவு, செல்வம் சேமிப்பு என்பது அதிக அளவு இருக்காது. நீங்கள் வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி வில்வம், கற்றாழை, மணி பிளான்ட் ஆகும். துளசி வீட்டில் இருந்தால் லட்சுமி கடவுளின் அருள் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்ப செல்வாக்கு, நிலம், வீடு வாங்கும் வாய்ப்பு அதிகரிக்கும். இதற்கு தீர்வு என்று பார்த்தால் தினமும் துளசிக்கு நீர் ஊற்றி சாமிக்கு விளக்கேற்றுங்கள், எல்லாம் சரியாகிவிடும். மகாலட்சுமியை வழிபடுங்கள். மிதுனம் ராசி என்று பார்த்தால் உங்களுக்கான பிரச்சனை மன உளைச்சல், முதலீட்டில் இழப்பு, கொடுத்த பணம் திரும்ப வராமல் இருத்தல். நீங்கள் வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி மல்லிகை, வெண்ணொச்சி அல்லது நொச்சி, செம்பருத்தி ஆகும். மல்லிகை பூச்செடி வீட்டில் வளர்த்தால் மன அமைதி, புத்துணர்ச்சி, உடல் ஆரோக்கியம், சுறுசுறுப்பு கிடைக்கும். புதிய வருமான வாய்ப்புகள் மற்றும் வணிகத்தில் வெற்றி பெறுவீர்கள். இதற்கு தீர்வு என்று பார்த்தால் வெள்ளிக்கிழமைகளில் மல்லிகை மலரை பூஜைக்காக சமர்ப்பிக்கவும். விநாயகரை வழிபடுங்கள். கடகம் ராசி என்று பார்த்தால் உங்களுக்கான பிரச்சனை குடும்பத்தில் சண்டை வருதல், சொத்து சிக்கல் ஏற்படுதல் ஆகும். நீங்கள் வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி வாழை, கொன்றை ஆகும். இந்த வாழை மரம் வீட்டின் வடகிழக்கு மூலையில் இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அவ்வாறு செய்து வந்தால் வீட்டில் நிலையான செல்வம், குடும்ப ஒற்றுமை பெருகும். காதல், அமைதி கிடைக்கும். தீர்வு என்று பார்த்தால் வியாழக்கிழமைகளில் வாழை மரத்திற்கு நீர் ஊற்றுங்கள். நீங்கள் நினைத்தது கைகூடும். பார்வதி மற்றும் சந்திரனை வழிபடுங்கள்.
சிம்மம் ராசி என்று பார்த்தால் உங்களுக்கான பிரச்சனை ஆடம்பர செலவு, அதிகார சிக்கல்கள் ஆகும். நீங்கள் வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி ரோஜா, செம்பருத்தி, எருக்கன். சிவப்பு ரோஜா வளர்த்தால் கவர்ச்சி, பணம், அதிகாரம் உயரும். அவ்வாறு செய்து வந்தால் அரசாங்க வேலை வாய்ப்பு, பெரிய திட்டங்களில் வெற்றி கிடைக்கும். புகழ், கவர்ச்சி, சுயமரியாதை பெறுவீர்கள். தீர்வு என்று பார்த்தால் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் பூஜை அறையில் ரோஜா வைத்து வழிபடவும். சூரியன் மற்றும் விஷ்ணுவை வழிபடுதல் வேண்டும். கன்னி ராசி என்று பார்த்தால் உங்களுக்கான பிரச்சனை அதிக கவலை, பணத்திட்டம், குழப்பம் ஆகும். நீங்கள் வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி அலோவேரா, துளசி, மணி பிளான்ட். இந்த செடி வீட்டில் இருந்தால் மன அமைதி, ஆரோக்கியம் கிடைக்கும். சேமிப்பு அதிகரித்து நிதி நிலை மெருகேறும். தீர்வு என்று பார்த்தால் வடக்கு திசையில் கற்றாழை வைத்து வளர்க்கவும். விநாயகர் மற்றும் சரஸ்வதியை வழிபடுவது நல்லது. துலாம் ராசி என்று பார்த்தால் உங்களுக்கான பிரச்சனை வணிகத்தில் சிக்கல், அதிக போட்டி, பொறாமை ஆகும். நீங்கள் வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி அதிர்ஷ்ட மூங்கில், மகிழ மரம் ஆகும். அதிர்ஷ்ட மூங்கில் வீட்டில் இருந்தால் எதிரிகள் விலகுவார்கள் மற்றும் புதிய உறவுகள் சேரும். வணிகத்தில் வெற்றி உண்டாகும், வருமானத்தில் நிலைத்தன்மை ஏற்படும். இதற்கு தீர்வு என்று பார்த்தால் அதிர்ஷ்ட மூங்கிலை வீட்டின் நுழைவாயிலில் வைக்கவும் மற்றும் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். மகாலட்சுமியை வணங்குவது நன்மை பயக்கும். விருச்சிகம் ராசி என்று பார்த்தால் உங்களுக்கான பிரச்சனை ரகசிய சிக்கல்கள், நிதி நெருக்கடி, தெரிந்த ஆட்களினால் ஏமாற்றம் ஆதலால் கவனம். நீங்கள் வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி கற்றாழை, வன்னி, மணி பிளான்ட். கற்றாழை வீட்டின் தென்மேற்கில் வைத்தால் தீய சக்திகள் விலகும். மறைந்திருந்த வாய்ப்புகள் வெளிச்சம் காணும். புதிய வரவுகள், முதலீடு அனைத்தும் கிடைக்கும். தீர்வு என்று பார்த்தால் கற்றாழையை படுக்கையறையில் வைக்கக்கூடாது. கடவுள் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்கள். சுப்பிரமணியர் மற்றும் சனீஸ்வரரை வணங்கி வருதல் வேண்டும். தனுசு ராசி என்று பார்த்தால் உங்களுக்கான பிரச்சனை அதிக கடன், பயணம் சிக்கல் ஏற்படுதல், வருவாய் குறைவு, திடீர் செலவுகள் ஆகும். நீங்கள் வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி மருதாணி, வாதமரம், புன்னை ஆகும். மருதாணி வீட்டில் வளர்த்தால் கடன் குறையும். வெளிநாட்டு வாய்ப்புகள், கல்வியில் உயர்வு, வேலை வாய்ப்பு விரைவாக கிட்டும். தீர்வு என்று பார்த்தால் வியாழக்கிழமைகளில் நீர் ஊற்றி வளர்க்கவும். அன்று இஷ்ட தெய்வத்தை பூஜை செய்து வழிபடுவது நல்லது.
குருபகவான் மற்றும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யவும். மகரம் ராசி என்று பார்த்தால் உங்களுக்கான பிரச்சனை கடின உழைப்பும் பலன் தாமதம், நினைப்பது ஒன்று ஆனால் நடப்பது மற்றொன்று. நீங்கள் வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி மணி பிளாண்ட், துளசி, அரளி பூ, தும்பை ஆகும். வீட்டின் கிழக்கு வடக்கு பகுதியில் வைக்கவும். அவ்வாறு செய்து வந்தால் திடீர் செல்வ வாய்ப்புகள், உயர்ந்த பதவி கிடைக்கும். தீர்வு என்று பார்த்தால் பச்சை நிறமான மண்பானையில் வளர்த்தால் பலன் இரட்டிப்பு. மேலும் வாரம் ஒரு முறையாவது அருகில் இருக்கும் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். சனீஸ்வரரை வணங்கி வருதல் வேண்டும். நன்மை பயக்கும். கும்பம் ராசி என்று பார்த்தால் உங்களுக்கான பிரச்சனை எதிரிகளால் தடை, மன சோர்வு, ஏமாற்றம் ஆகும். நீங்கள் வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி அதிர்ஷ்ட மூங்கில், அலோவேரா, நெல்லி ஆகும். வீட்டின் ஹாலில் வைத்து வளர்த்தால் அதிர்ஷ்டம், வணிக வளர்ச்சி, தொழிலில் லாபம், அதிக செல்வம் கிடைக்கும். தீர்வு என்று பார்த்தால் திங்கட்கிழமைகளில் தண்ணீர் மாற்றுங்கள். சனீஸ்வரன் மற்றும் விநாயகரை வழிபடுங்கள். மீனம் ராசி என்று பார்த்தால் உங்களுக்கான பிரச்சனை நம்பிக்கை குறைவு, தவறான முதலீடு, மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாது ஆகும். நீங்கள் வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி புன்னை, துளசி, வாழை, அத்தி ஆகும். கவனம்! இவற்றை வீட்டின் புறத்தில் வைத்தால் ஆன்மீக சக்தி அதிகரிக்கும். செல்வம், மகிழ்ச்சி, கடன் தீர்வு ஆகியவை உண்டாகும். தீர்வு என்று பார்த்தால் சனிக்கிழமைகளில் எண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபடவும். குருபகவான் மற்றும் பெருமாளை வழிபட வேண்டும். நன்மை பயக்கும். செடிகளை வீட்டில் வடகிழக்கு அல்லது கிழக்கு பகுதியில் வைத்தால் நல்ல பலன் தரும். இதோ நண்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கும் செல்வம் பெருகும் ரகசிய செடிகள் பற்றி பார்த்தோம். உங்க ராசிக்கு பொருத்தமான செடியை வீட்டில் வைத்து பார்த்தால் செல்வம் மட்டும் இல்லாமல் மன அமைதி, ஆரோக்கியம், குடும்ப சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ராசி மற்றும் செடி என்னன்னு கமெண்ட்ல எழுதுங்க. மேலும் பல ஜோதிட ரகசிய வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி. வணக்கம்.